வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபாலோ பண்ணலன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஃபாலோவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். கீழே ஷேர் பட்டன் இருக்கும், அந்த ஷேர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வு 17.07.2024 பொறுத்தவரை ஒடிசாவுக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட இந்த பகுதிகளில், சத்தீஸ்கருக்கு இடைப்பட்ட இந்த இடைப்பட்ட பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதி, நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானதும் இந்த குஜராத்துக்கு அக்கறையில் இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த தென்மேற்கு பருவமழையின் அச்சு சுழன்று கொண்டிருக்கிறது. அதுவும் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரமும் அடைந்திருக்கிறது. இதன் காரணமாக மேற்கு கரையோர பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பதிவாகி வருகிறது. மத்திய இந்திய பகுதிகள், தெலுங்கானா பகுதிகளிலும் கனமழை பதிவாகி வருகிறது. இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் தமிழகத்தில் தேனி, கம்பம், போடிநாயக்கனூரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், திருநெல்வேலியின் மாஞ்சோலை ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். தமிழகத்தில் பொறுத்தவரை நீலகிரி மாவட்டம் மற்றும் வால்பாறை ஆகிய பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. கோயம்புத்தூரின் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை தொடர வாய்ப்பு இருக்கிறோம். தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டத்துடன் சாரல் மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். Chennai உள்பட ஆந்திராவின் உட்புற பகுதிகளிலையும் இதே நிலைமை தான் நீடிக்கக்கூடும். பெங்களூர் உள்பட கர்நாடகாவிலும். மேற்கு கரையோர பகுதிகளில் குறிப்பாக கேரள மாநிலத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை அல்லப்பி, கோட்டயம், திருவனந்தபுரம், கொல்லம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டத்தில் பரவலாக கனமழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய இடுக்கி, பத்தனம்திட்டா, மூணாறு ஆகிய பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் கோழிக்கோடு மற்றும் கண்ணூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் பலத்த மழை பதிவாக இன்று வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு பகுதியான வயநாடுல மிதமான கனமழை தொடர்வதனால கபினி அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகப்படுறதுனால மேலும் நீரின் திறக்கப்படும் அளவு அதிகரிக்கப்படும். அதே நேரத்தில் தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி, ஷிமோகா, சிக்மகளூரு, அசன், கொடகு மாவட்டத்தில் தொடர்ந்து இன்றும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தலக்காவேரி இந்த பகுதிகளிலையும் நப்போடு இந்த பகுதிகளிலையும் இன்றும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உத்தர கன்னடா மற்றும் கோவா பகுதிகளிலையும் இன்னைக்கு கனமழை இருக்கும். பெல்காம், தார்வாத், ஹவேரி, தாவணகரை, சித்திரதுர்கா, ராய்ச்சூர், பீதர் ஆகிய இந்த பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். தெலுங்கானாவில் ஹைதராபாத் உள்பட ரங்காரெட்டி, மெதக், கர்னூல், பிரகாசம், குண்டூர், கிருஷ்ணா, கோதாவரி மற்றும் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து இன்றும் இடிமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆதிலாபாத், நிசாமாபாத், கரீம்நகர், வரங்கல் மற்றும் கம்மம், சத்தீஸ்கர், ஒடிசா மாவட்டங்களிலும் இன்று கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இன்றைக்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகளை பற்றின ஒரு அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.